Siragadikka Aasai serial ல இனிய எபிசோட்ல என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பக்கம் பார்வதி கதை சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. நம்ம சிவம் அதை வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. இதை நம்ம மீனா பார்க்குறாங்க. முடிஞ்சதுக்கு அப்புறம் மீனா சூப்பராக நீங்கள் கதை சொல்றீங்க, நீங்கள் சூப்பராக கதை எழுதிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு அப்ரிசியேட் பண்ணிக்கிட்டு இருக்கும் பொழுது ரோகிணி வராங்க. ரோகிணி எதுக்காக வந்திருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பார்வதி ஆண்டி கிட்ட அமௌண்ட்டு கடன் கேட்கறதுக்காக வந்திருக்காங்களாட்டுக்கு. அஞ்சு லட்ச ரூபா கேட்குறாங்க. பார்வதி ஆண்டி என்ன செய்யறதுனே தெரியாம சிவன்கிட்ட ஐடியா கேட்குறாப்புல. இந்த ரோகிணியே ஒரு ஃப்ராடு, ஆனால் இந்த ரோகிணி நம்பி எப்படி பணத்தை கொடுக்கறது அப்படிங்கிற மாதிரி விஜயா சிவன்கிட்ட கேட்குறப்ப, எனக்கு எதுவும் தெரியாது, உங்களோட விருப்பம், நீங்கள் கொடுக்குறதா கொடுங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிடுறாப்புல. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ரோகிணி கிட்ட நம்ம பார்வதி ஆண்டி என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மீனா உனக்கு கேரண்டி கொடுத்தா நான் பணம் கொடுக்குறேன் அப்படின்னு ஒரே போடா போட்டு விட்டுறாங்க. செத்த நேரத்தில் எங்கே மீனா வந்து ஓகே சொல்லிடுமோன்னு நாம கூட பயந்துருப்போம். ஆனால் மீனா இருந்துக்கிட்டே ரோகிணியை தனியாக கூட்டிகிட்டு போய், ஏற்கனவே நீ சொன்ன பொய்யை மறைச்சி உனக்கு மிகப்பெரிய ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருக்கேன், இப்போ இந்த பண விஷயத்தில் விஷயத்துலலாம் என் வீட்டுக்காரர் தெரியாமல் நான் வந்து கேரண்டி கொடுக்க மாட்டேன் அப்படின்ட்டு மீனா அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்குது, நைட்டு தூங்கும் பொழுது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மீனா வந்து பார்த்தீங்கன்னா உண்மையெல்லாம் சொல்லிடலாம் அப்படிங்கிற மாதிரி உண்மையை சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. அந்த நேரம் பார்த்து கரண்ட் இல்லை அப்படிங்கிறதுனால கரண்ட் ஏன் போச்சுன்னு பார்க்கறதுக்காக முத்து கிளம்பி போயிடுறாப்புல. நம்ம மீனா திரும்பி பார்த்தா ரோகிணி நின்றுக்கிட்டு இருக்காங்க. என்ன மீனா, நீ மட்டுங்க உண்மையை எல்லாமே முத்துக்கிட்ட சொல்கிறேன்னு சொல்லிக்கிட்டு இருக்க, நல்ல வேளை அவர் கேட்கல அப்படின்னு சொல்லிட்டு, இதுக்கப்புறமும் நீங்கள் உண்மையை சொல்கிறீங்கன்னா நான் போய் உயிரோடு இருக்கிறதுல அர்த்தமே இல்லை அப்படின்னு சொல்லி கிச்சனுக்கு போயிட்டு கத்தி எடுத்து கையை வெட்டிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி ட்ராமா போட ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன, மீனா சொல்ல போகிற உண்மையும் அப்படியே மறைச்சிடுறாங்க. அங்கே நம்ம முத்து வந்துடுறாப்புல. என்ன இங்கே நின்றுட்டு இருக்கீங்க, பார்லர் அம்மா அழுதுகிட்டு இருக்கு அப்படின்னு கேட்க, இல்லை பார்வதி ஆண்டி கிட்ட இந்த ரோகிணி பணம் கேட்டு வந்தாங்க, பார்வதி ஆண்டி என்னைய கேரண்டி கேட்குறாங்க, நான் உங்ககிட்ட கேட்காம எதுவும் சொல்ல முடியாதுன்னு சொல்லிட்டேன் அப்படின்னு மீனா அந்த விஷயத்தை இழுத்து போட்டு விட்டுறாங்க. அதுக்கப்புறம் புருஷனை நம்பிலாம் நான் கேரண்டி கொடுக்க முடியாது, மனோஜை நம்பி யார் கேரண்டி கொடுப்பா அப்படின்னு முத்து முடியாது அப்படின்னு சொல்லிடுறாங்க. மறுநாள் காலையில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அண்ணாமலை பர்ஸு வக்கீல் இவங்களை எல்லாத்தையும் அழைச்சிக்கிட்டு வராரு. எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சொத்தை நாளாக பங்கு போட்டு பிரித்து கொடுத்துர்லாம் அப்படிங்கிற முடிவுக்கு வந்துட்டு அப்படியாட்டுக்கு அண்ணாமலை. ஆனால் முத்து இருந்துக்கிட்டு இல்லவே இல்லை, நீங்கள் இருக்கிற வரைக்கும் இந்த சொத்தை யாரும் பிரிக்கக்கூடாது அப்படின்னு பிரச்சனை பண்ண, இந்த பக்கம் அதான் அவரே பிரித்து கொடுக்குறேன்னு சொல்லிட்டார்ல, அப்புறம் என்னடான்னு மனோஜ் சண்டை பிடிக்க இப்படியே இன்னும் எபிசோடு முடிஞ்சிருச்சு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு.